Welcome to Exams Daily. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகிற விஷயம் என்னென்னா ஸ்கொயர் ரூட் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய இடங்களில் கன்ஃபியூஸ் ஆகும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதை வந்து இது வந்து T N P S C பொறுத்த வரைக்கும் ரூட் டூ அப்படின்றது மேக்ஸிமம் கேட்க ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும், அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது நம்மளுக்கு தெரியும். ஸ்கொயர்னா என்னது? One square, two square, three square, four square. இப்போ ஸ்கொயரில் ஒன் ஸ்கொயர்னா என்னது? Four. One square one, two square four, three square nine, four square sixteen, five square twenty five, six square thirty six, seven square forty nine, eight square sixty four, nine square eighty one, ten square hundred, eleven square one two one, twelve square one forty four. இப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னா கண்டிப்பாக ஞாபகம் வச்சு தான் ஆகணும். ஏன்னா பேசிக்கு இந்த ஸ்கொயர் ரூட்டை கண் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்து இந்த மாதிரி square root square root sums solve பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்போ இதை நீங்கள் என்ன பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பாக மெமரி பண்ணி தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் பேசிக்ஸ். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் நம்ம ஷார்ட்கட் மூலியமாக சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை பாருங்கள், இதில் வந்து டுவெல் வரைக்கும் இருக்குது. இதை நான் கண்டிப்பாக மெமரி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஒரு நம்பர், இதை விட பெரிய நம்பர் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது மேம் அப்படின்னா அதோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி. இப்போ நம்ம ஒரு நம்பர் எடுக்கணும், டுவெண்ட்டி எயிட் ஸ்கொயர். இந்த டுவெண்ட்டி எயிட்டுக்கு எப்படி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும் அப்படின்றது ஷார்ட்கட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ எயிட்டோட ஸ்கொயர் ரூட் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், டூவோட ஸ்கொயர் ரூட் என்னன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் சொன்னேன் பேசிக் இருந்தது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடில் நம்ம ஈஸியாக செய்ய முடியும். ஓகேவா? இப்போ எயிட்டோட ஸ்கொயர் ரூட் என்னது? சிக்ஸ்டி ஃபோர். ஓகேவா? அடுத்து டூவோட ஸ்கொயர் ரூட் என்னது? ஃபோர். ஆனால் இந்த ஃபோரை என்ன பண்ணணும்னா சிங்கிள் டிஜிட்டாக எழுதாமல் முன்னாடி ஒரு ஜீரோ சேர்த்துட்டு டபுள் டிஜிட்டாக எழுதணும். ஓகேவா? இப்போ ஜீரோ ஃபோர் அப்படின்னு எழுதணும். அடுத்து அடுத்த ஸ்டெப் என்ன மேம்? அப்போ டூ டூவையும் எயிட்டையும் மல்டிபிள் பண்ணணும். டூ எயிட்டையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? சிக்ஸ்டீன் வரும். சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீனையும் டூவையும் மல்டிபிள் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணி என்ன நம்பர் வருதோ அதோட டூவை மல்டிபிள் பண்ணுங்கள். அப்போ sixteen into two thirty two. அப்போ அந்த தேர்ட்டி டூவை எங்கே எழுதணும் அப்படின்னா கீழே எழுதணும். அதாவது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதோட ரூட்டு இதோட ரூ இதோட ஸ்கொயர் இதோட ஸ்கொயர் கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தியா, அதுக்கு கீழே வந்து ஒரு டிஜிட் விட்டுட்டு ஒரு டிஜிட் விட்டுட்டு அடுத்த டிஜிட்லேருந்து நம்ம இந்த இதை மல்டிபிள் பண்ணோம்ல அந்த நம்பரை நம்ம எடுத்து எழுதணும். ஓகேவா? அப்போ ஃபோர் எயிட் செவன். இப்போ செவன் எயிட் ஃபோர் இதுதான் என்னது? டுவெண்ட்டி எயிட்டு ஸ்கொயருக்குரிய ஆன்சர் என்னது? Seven eight four. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு இன்னொரு நம்பர் பார்ப்போம், தேர்ட்டி ஃபோர் பார்ப்போம். தேர்ட்டி ஃபோர் ஸ்கொயர் என்ன பண்ணலாம்? தேர்ட்டி ஃபோர் ஸ்கொயர்னா த்ரீயோட ஸ்கொயர் என்னது? நயன். என்ன சொல்லியிருக்கேன்? சிங்கிள் டிஜிட் வந்தால் என்ன பண்ணணும்? முன்னாடி ஒரு ஜீரோ போட்டுக்கிறணும். ஃபோர் ஸ்கொயர் என்ன வரும்? சிக்ஸ்டீன். அப்போ என்ன வரும்? அடுத்து three four are three four are twelve, twelve two are என்ன வரும்? Twen fourteen sorry twelve two are என்னது? Twenty four. Nine twelve two are என்னமா வரும்? டுவெண்ட்டி ஃபோருன்னு வருமா? ஸோ நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இதை என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். சிக்ஸ் ஃபைவ் லெவன். அப்போ ஒன் ஒன் ஃபைவ் சிக்ஸ் தான் த த்ரீ ஃபோர் ஸ்கொயரோட என்னது? நம்மளோட த்ரீ ஃபோர் ஸ்கொயரோட ஸ்கொயர். ஓகேவா? இப்போ அடுத்து இந்த மாதிரி இது ஏன் ஸ்கொயர் ரூட் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா, சப்போஸ் ஒரு நம்பர் கொடுத்து ஸ்கொயர் ரூட் என்ன அப்படின்னு நம்மளுக்கு கேட்டாங்க அப்படின்னா இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நம்ம ஸ்கொயர் ரூட் கொண்டு வந்துடலாம். ஆனால் பேசிக் என்னது, இந்த டென் வரைக்கும் அட்லீஸ்ட் டென் வரைக்குமாவது நம்ம என்ன பண்ணணும், மைண்டில் வச்சுக்கிறணும். ஓகேவா? அப்போ தான் நம்ம கொஸ்டினை டிஎன்பிஎஸ்சியில் போய் நம்ம உட்காந்து அங்கே உட்காந்து நம்ம என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம மைண்டில் வச்சுருந்தா மட்டும்தான் அதை சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது புரிஞ்சுதா எல்லாருக்கும்? இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு, இப்போ ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா அடுத்து ஸ்கொயர் ரூட். இந்த ஸ்கொயர் ரூட் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஓகேவா? ஸ்கொயர் ரூட் பேஸ் பண்ணி எப்படியாவது ஒரு சம் வந்து வந்துடும். ஓகேவா? இப்போ twenty eight nine two hundred and eighty நைனுக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸ்கொயர் ரூட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸ்கொயர் ரூட்னா என்னது? வர்க்கமூலம். வர்க்கமூலம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு இங்கே நைன் இருக்கா? ஃபஸ்ட்டு டிஜிட் என்ன இருக்குது? நைன். ஃபஸ்ட்டு டிஜிட் மட்டும் பாருங்கள், நைன் இருக்கா? இந்த நைன் இங்கே எந்தெந்த இதுலலாம் இந்த நைன் வருது அப்படின்னு பாருங்கள். பாருங்கள், எதில் வரும்? த்ரீயில் வரும், த்ரீயில் வரும். அப்புறம் எதில் வரும்? செவனில் வரும். த்ரீலையும் வருது, செவன்லையும். ஃபஸ்ட்டு டிஜிட் மட்டும் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு டிஜிட் மட்டும் பாருங்கள் எதில் வருதுன்னு. த்ரீலையும் வரும், நைன்லையும் வரும். ஓகேவா? த்ரீலையும் வந்துச்சு, நைன்லையும் வந்துச்சா? நைனு. ஓகேவா? இப்போ two eight nine first digit மட்டும் பாருங்கள். இது நான் எதில் வந்துச்சுன்னு சொன்னேன்? த்ரீலையும் வருது, நைன்லையும் வரும். அதுக்கு தான் சொன்னேன் ஒன் டூ டென் வந்து நம்மளுக்கு மண் நல்லா மெமரியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நைன் அப்படின்னா என்ன வரும்? த்ரீ டேபிளில் வரும், அல்லது எதில் வரும்? நைன் செவன் டேபிளில் வரும்.
த்ரீ டேபிளில் வரும், இல்லைன்னா செவன் டேபிளில் வரும்னு சொன்னோமா. ஃபஸ்ட்டு டிஜிட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிஜிட் மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிஜிட் நைன் வந்தால் எந்தெந்த டேபிள் எந்தெந்த டேபிளில் வருது? த்ரீ ஸ்கொயர் பண்ணால் நைன் வரும், செவன் ஸ்கொயர் பண்ணால் ஃபோர்ட்டி நைன் வரும். ஸோ ஓகேவா? அப்போ த்ரீ ஸ்கொயர் செவன் த்ரீ எழுதிக்கோங்க. இது இல்லது இது வரலாம். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இந்த நடுவில் சென்டரில் இருக்கிற நம்பரை விட்டுருங்க. ஓகேவா? அடுத்து என்ன நம்பர் இருக்குது? டூ. இந்த டூ எதில் வருதுன்னு பாருங்கள். இந்த டூ எதில் வருது? எதுக்குள்ளே வரும்? அதாவது ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் எதுக்குள்ளே இந்த டூ வரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒன்று ஃபோருக்கு ஒன்றுக்கும் ஃபோருக்கும் இடையில தான் என்ன வரும்? டூ வரும். ஃபோர் வந்து டூவை விட பெருசாக இருக்குது. அப்போ என்ன வரும்? ஒன் தான் வந்து அதுக்கு நியரஸ்ட் நம்பராக இருக்குது. அப்போ என்ன வரும்? ஒன் வரும். ஒன்று தேர்ட்டீனாக இருக்கலாம், இல்லை செவன்டீனாக இருக்கலாம். இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது இருக்கலாம். இந்த ரெண்டு நம்பரில் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு எல்லாம் என்ன தெரியும்? டுவெல் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்றது தெரியும், டுவெல் ஸ்கொயர் அப்படின்றது. ஓகேவா? இப்போ தேர்ட்டினா செவன்டீனா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு டுவெல் ஸ்கொயர்ன்றது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ டுவெல் ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்கு டூ எயிட்டி நைனுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்குல்ல, சாரி ஃபிஃப்டிக்கு மேலே இருக்குல்ல. அப்போ என்ன தான் வரும்? செவன்டீன் தான் ஆன்சர். ஓகேவா? இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துட்டிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இந்த செவன் த்ரீ சிக்ஸ் இருக்கா? இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிஜிட் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிஜிட் நம்மளுக்கு என்ன இருக்குது? சிக்ஸ் இருக்குது. சிக்ஸ் இங்கே எதில் வரும்? ஃபோரில் வரும். வேறு எதில் வரும்? சிக்ஸில் வரும். ஃபோரில் வரும், இல்லைன்னா சிக்ஸில் வரும். ஃபஸ்ட் டிஜிட் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ட்ரில் இருக்கிறத விட்டுருங்க. அடுத்து செவன். செவன் எதுக்குள்ளே வரும்? ஃபோர் டு நைன் இதுக்குள்ளே தான் என்ன வரும்? செவன் வரும். ச நைனுன்றது செவனை விட அதிகமான நம்பர் ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன வரும்? டூ. அந்த டூ டூ ஸ்கொயர் ரூட்டில் தான் வரும். அப்போ டூ ஸ்கொயர் ரூட்டில் டூ. ஒன்று டுவெண்ட்டி ஃபோராக இருக்கலாம், இல்லைன்னா டுவெண்ட்டி சிக்ஸாக இருக்கலாம். இப்போ இந்த ரெண்டில் நம்மளுக்கு எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாமா? டுவெண்ட்டி ஃபைவ் ரூட்டும் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். இந்த டுவெல் வரைக்கும் fifteen, twenty five square, fifteen square இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் என்ன அப்படின்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே தெரியும் பேசிக்காக. ஸோ அப்போ சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ், இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது இதுக்கு இடைப்பட்ட நம்பர். அப்போ சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் விட இது என்ன நம்பர்? அதிகமான நம்பர். அப்புறம் நம்மளோட ஆன்சர் என்னது? டுவெண்ட்டி சிக்ஸாக இருக்கும். ஓகேவா? இப்படி தான் வந்து ஸ்கொயர் ரூட்குள்ளே நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஷார்ட்கட் இதுதான். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? புரியுதாப்பா எல்லாருக்கும்?
இப்போ அடுத்து பாருங்கள், நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. எல் எத்தனை நம்பர் கொடுத்தாலும் ஷார்ட்கட் அதே தான். ஓகேவா? நம்மளுக்கு square root ninety nine ninety nine maximum அவ்வளோதான் கேட்பாங்க. ஓகேவா? ரொம்ப கஷ்டமாக டிஃபிகல்ட்டாக மண்டையை போட்டு குழப்பி எடுக்கிற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. நம்மளோட நம்ம புரிஞ்சுட்டு இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பார்த்த உடனே மேக்ஸ் வந்து அடிச்சுட்டே போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? Six four one. இப்போ இதோட ஃபஸ்ட்டு டிஜிட் என்னது நம்மளுக்கு? ஒன்றுன்னு இருக்குது. சரியா? இப்போ ஒன் ஒன் எது எதில் வரும்னா ஒன் ரெண்டு ஒன் வரும். இன்னொன்று எதில் வரும்னா எயிட்டி ஒன் நைனில் வருமா? ஓகேவா? ஒன் எது எதில் வரும் அப்படின்னா ஒன்னில் வரும், நைன்ட்டி ஒனில் வரும், சாரி நைனில் வரும். ஓகேவா? எயிட்டி ஒன் நைன் ஸ்கொயர் என்னது? எயிட்டி ஒன். ஒன் ஒன் என்னது வரும்? ஒன் தான் வரும். ஓகேவா? இந்த ரெண்டு இதுலையும் தான் ஒன் வரும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்து ஒரு நம்பரை விட்டுருங்க. அடுத்து சிக்ஸ்டி டூ. இந்த சிக்ஸ்டி டூ எந்த ஸ்கொயர் எந்த ஸ்கொயர் நம்பர்ஸ்க்கு இடைப்பட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், forty one to sixty four இதுக்கு இதுக்கு இடைப்பட்டு தான் வருது. சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்றது என்னது? சிக்ஸ்டி டூவை விட அதிகமாக போயிடுச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? செவன். அப்போ அந்த செவனை தான் என்ன பண்ணணும்னா அந்த முன்னாடி எழுதணும். ஓகேவா? இப்போ seventy one or seventy nine என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா செவன்ட்டிக்கு எப்படி வரும் square square root square number எப்படி வரும்னா இப்போ செவன்ட்டி அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். Seven seven are forty nine தெரியும். அப்புறம் ரெண்டு ஜீரோ, அப்போ என்ன வரும்? ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு வரும். சரியா? இப்போ ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கும் இந்த six thousand two hundred and forty ஒனுக்கும் எவ்வளோ ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஸோ அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? ஸோ செவன்ட்டி ஒன்றுன்றது இதுக்கு அடுத்த நம்பர், செவன்ட்டி ஒன்றுன்றது இதுக்கு அடுத்த நம்பர். அப்போ இது வர வாய்ப்பு கிடையாது. அப்போ என்ன வரும்? Seventy nine. ஓகேவா? ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன் ஃபஸ்ட்டே, இந்த டுவெல் வரைக்கும் நம்மளுக்கு நல்ல மைண்டில் நின்றுச்சு, ஸ்கொயர் ரூட்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஸ்கொயர்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மைண்டில் நின்றுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து ஷார்ட்கட் போடும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக ஈஸியாக இருக்கும். நம்ம நம்ம பார்த்த உடனே வா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் ரிலேட்டடாக சம்ஸ் பார்ப்போம். இது பாருங்கள், ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃப நானூற்றி நாற்பத்தி ஒன்று பை நைன் ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ ரூட்குள்ளே இருக்குது, இது என்ன பண்ணணும்லாம் பயப்படாதீங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அந்த ரூட்குள்ளே நம்பர் இருந்தால் என்ன எப்படி கண்டுபிடிக்கணும்னு, four four one four four one எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ ஒன் எதில் வரும்? ஒன்னில் வரும், நைனில் வரும்னு சொன்னோமா? ஒன்றில் வரும், நைனில் வரும்னு சொன்னோமா? அடுத்து இடையில இருக்க நம்பரை விட்டுறணும். ஃபோர் ஃபோர் எதில் வரும்?
ஃபோர் எதுக்கு எதுக்கு இடையில வரும்? ஒன்றுக்கும் டூக்கும் இடையில வரும். ஃபோர் டூலேயே வந்துடும். அப்போ என்ன பண்ணலாம்? டைரெக்டாக நம்ம டூவே போட்டுடலாம். இன்னொன்று என்ன நம்மளுக்கு தெரியும்னா twenty two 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 square என்னது? Four hundred. Two square என்னது? ஃபோர் ஹண்ட்ரடுன்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நியரஸ்ட் என்ன இருக்குது? ஃபோர் ஃபிஃப்டி ஒன் பக்கத்தில் இருக்கா? ஃபார்ட்டி ஒன் தான் வித்தியாசம் வருது. அப்போ நம்மளுக்கு என்ன தான் ஆன்சராக வரும்? டுவெண்ட்டி ஒன் தான் ஆன்சர் ஆகும். இப்போ இங்கே இருக்க ஆன்சர் டுவெண்ட்டி ஒன் இருக்குது. டுவெண்ட்டி ஒன் என்ன எத்தனை ஆப்ஷனில் இருக்குது? மூணு ஆப்ஷனில் இருக்குது. அப்போ அடுத்து கீழே வாங்க, nine hundred. Nine hundred single digit single digit இந்த மாதிரி ஜீரோஸ் வந்தாலே இப்போ இந்த சிங்கிள் டிஜிட்னா இது இது எதோட ஸ்கொயரு? நைனுன்றது எதோட ஸ்கொயர்ப்பா? த்ரீ ஸ்கொயர், அது நம்மளுக்கு தெரியும். அப்போ அது என்னது? தேர்ட்டி தான். அப்போ டுவெண்ட்டி ஒன் பை தேர்ட்டி தான் என்னது இதோட ஆன்சர். அப்போ இது ஆன்சரில் இருக்கா? ஏ. அப்போ இதோட ஆன்சர் என்னது? ஏ. ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான். பார்க்க தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த உடனே இது எப்படி மனப்பாடம் பண்ணுறது, எப்படி மெமரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இது தெரியும். ஆனால் என்ன பண்ணலாம்? ஈஸியாக பண்ணிடலாம், ஒன்றுமே இல்லை, பிரச்சனையே இல்லை. மைண்டில் மட்டும் எந்த டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் செம்மு செஞ்சு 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 பார்க்கும்போது திரும்ப திரும்ப உங்களுக்கே வந்து ஈஸியாக வந்துடும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் ஆஃப் what நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தொன்று ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஸ்கொயர் ரூட்ஸை பார்த்தோன்னே ஐயோ இவ்வளோ ஸ்கொயர் ரூட்ஸ் அப்படின்னு பயப்பட்றாதீங்க. என்ன ரொம்ப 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 சிம்பிளாக ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? இதை பேசிக்காக நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீனோடது நம்மளுக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி மைண்டில் ஏற்றியாச்சு. ஓகேவா? அப்போ சிக்ஸ்டீன்றது எதோட ஸ்கொயர் ரூட்டு? ஃபோரோட ஸ்கொயர் ரூட்டு. என்ன? அப்போ ஃபோர் ஃபோரோடது நம்மளுக்கு தெரியும்ல. சிக்ஸ்டீன்றது எதோட ஸ்கொயரு? ஃபோரோட ஸ்கொயர் தான் சிக்ஸ்டீன். அப்போ சிக்ஸ்டீன் ஸ்கொயர் ரூட்டோட ஆன்சர் ஃபோர். ஓகேவா? இப்போ இந்த ஃபுல் டேர்மோடதையும் நம்ம என்னவா மாற்றிட்டோம்? ஃபோராக மாற்றிட்டோம். இப்போ ஃபோர் ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன் என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபைவ். டுவெண்ட்டி ஃபைவோடது நம்மளுக்கு எனக்கு தெரியும், என்ன தெரியும்? ஃபைவ்ன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ ஃபைவு இதெல்லாம் சால்வ் பண்ணியாச்சு, ஃபைவு. அப்போ இதை இதை ஆட் பண்ணால் என்ன வரும்? Root thirty six. Root thirty சிக்ஸோட இது என்னது? ஸ்கொயர் ரூட் என்னது? சிக்ஸு. அடுத்து சிக்ஸ் வந்துருச்சா? இப்போ இந்த டேர்ம் எல்லாம் நம்ம மாற்றிட்டோமா சிக்ஸா? இப்போ இதை இதை ஆட் பண்ணால் என்ன வரும்? Root forty nine. Forty nine என்னது? எதோட ஸ்கொயர்ப்பா? செவன். செவனோட ஸ்கொயர். அப்போ செவன். ஆன்சர் என்னது? செவன். இருக்கா ஆன்சர்? ஓகே, இவ்வளோ பண்ணணுமா மேம்? தேவையில்ல, இன்னும் ஈஸியாகவே பண்ணிடலாம்.
ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி த்ரீயை பார்த்தோன்னே இது எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லையுமே மைண்டில் வச்சுக்காதீங்க, எல்லாத்தையுமே விட்டுருங்க. ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி த்ரீ எதுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது? இன்னொன்று ஃபார்ட்டி த்ரீயை பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் என்ன சிம்பல் இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். ஓகேவா? ஃபார்ட்டி த்ரீ இருக்குது, ஃபார்ட்டி த்ரீக்கு பக்கத்தில் ப்ளஸ் சிம்பல் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி த்ரீக்கு நியரஸ்ட்டாக வர்ற ரூட்ஸ் என்னது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி யோசிங்க. நம்மளுக்கு தெரியும் ஃபார்ட்டி த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் வரும், ஃபார்ட்டி நைன் வரும். இந்த ரெண்டும் தான் ஃபார்ட்டி த்ரீக்கு நியரஸ்ட்டாக வர்றது. ஓகேவா? இப்போ இங்கே ப்ளஸ் இருக்கிறனால என்னது இதை ஃபார்ட்டி த்ரீயை விட அதிகமான நம்பர் அப்படின்னு அர்த்தம். அப்போ அது என்னது? Forty nine. அப்போ இந்த ஃபார்ட்டி நைனுக்கோட வர்க்கம் என்னதுப்பா? வர்க்கம் மூலம் என்னது? செவன். ஃபார்ட்டி நைனோட வர்க்கம் மூலம் என்னது? செவன். ஓகேவா? அப்போ ஆன்சர் என்னது? செவன். வந்துருச்சா ஈஸியாக? ஸ்டெப்பே போட தேவையில்ல. மைண்டில் அந்த டென் டுவெல் வரைக்கும் நம்ம மனப்பாடம் வச்சுக்கிட்டோம்னா இதை ஈஸியாக பண்ணிட்டு பண்ணிடலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஃபிஃப்டி எயிட் டுவெண்ட்டி ஃபைவா? ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி எயிட்னா அதே மாதிரி மைண்டில் பண்ணுங்க. இந்த மாதிரி இல்லை மேம் எனக்கு அந்த மாதிரியும் தெரியலை, அதுவுமே எனக்கு மை மைண்டில் வச்சுக்க முடியலை அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப செ ரொம்ப ஈஸியாக ஷார்ட்டாக போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் ஒரு நிமிஷத்தில். அதுவும் எனக்கு இல்லை மேம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் எனக்கு இதாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஃபிஃப்டி எயிட்டா ஆன்சரை வச்சே பண்ணிடலாம். ஆன்சரை வச்சே நம்ம கொண்டு வந்துடலாம் ஆன்சரை. இப்போ ஃபிஃப்டி செவன் இருக்கா, மைனஸ் ஒன். எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு மைனஸ் ஒன் பண்ணுங்கள். மைனஸ் ஒன் பண்ணால் என்ன ஆன்சர் வரும்? சிக்ஸ் செவன் எயிட் ஃபைவ்னு வருமா ஆன்சரு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த செவனையும் சிக்ஸையும் மல்டிபிள் பண்ணுங்கள், எயிட்டையும் செவனையும் மல்டிபிள் பண்ணுங்கள், சிக்ஸையும் ஃபைவையும் மல்டிபிள் பண்ணுங்கள். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? கொடுத்துருக்க ஆன்சர் ஆன்சரை வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ மைனஸ் ஒன் கண்டுபிடிச்சோம்னா என்ன வரும்? Seven six are forty two, eight seven are fifty six, eight nine are seventy sorry nine eight are seventy two, six five are thirty. இப்போ இதில் எது ஃபிஃப்டி எயிட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது? ஃபிஃப்டி எயிட்டுக்கு நம்மளுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறது என்னது? ஃபிஃப்டி சிக்ஸ் தான். அப்போ அதுதான் அதோட ஆன்சர் எயிட்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, நீ தோராய மதிப்பு, அதோட என்னது தோராய மதிப்பு ஃபிஃப்டி எயிட்டுக்கு அதிகமான ஸ்கொயர் ஸ்கொயர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிக்ஸ்டி ஃபோர். அப்போ சிக்ஸ்டி ஃபோர் அதோட இது என்னது, வர்க்கம் என்னது? எயிட். அது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஈஸியாக எடுத்துடலாம். இவ்வளோ பண்ணணும்னு அவசியமே இல்லை. டக்குன்னு பார்த்த உடனே சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட்டா அதோட அடுத்து என்ன வரும்? சிக்ஸ்டி ஃபோர். அப்போ அதுக்கு என்ன வரும்? எயிட் அப்படின்னு ஆன்சர் போட்டு போயிடலாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்து சிக்ஸ் ஜீரோ நைன். அடுத்து அப்படியே கொஞ்சம் இது six zero nine sorry six zero nine six zero nine இப்போ டக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம், நீங்களே சொல்லுங்கள். சிக்ஸ் ஜீரோ நைன் வந்து எதுக்கு நியரஸ்ட்டாக இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் இப்போ கிளாஸ் நடத்தும்போது கூட சொன்னேன், மேக்ஸிமம் என்ன நம்ம மைண்டில் வச்சுக்கிறோம் அப்படின்னா ஃபைவ்க்கு என்ன வரும், ஃபிஃப்டீனுக்கு என்ன வரும், டுவெண்ட்டி ஃபைவ் என்ன வரும், தேர்ட்டி ஃபைவ். தேர்ட்டி ஃபைவ்லாம் மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. மேக்ஸிமம் இந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளேயே தான் மேக்ஸிமம் எல்லா நம்பருமே வர்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ சிக்ஸ் ஜீரோ ஒன் இதுக்கு அடுத்த ஸ்கொயர் ரூட் என்ன அப்படின்னா six two five. Six two five எதோட ஸ்கொயர் ரூட் அப்படின்னா இப்போ சொன்னேனே டுவெண்ட்டி ஃபைவ். டுவெண்ட்டி ஃபைவோட ஸ்கொயர் தான் என்னது சிக்ஸ்டி ஃபைவ். அப்போ ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஆன்சர் இருக்கா? இருக்குது. பார்த்த உடனே இது பண்ணிடலாம். இது இல்லை, அது எனக்கு மெமரி வைக்க முடியலை மேம், அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அதுவும் ஈஸியான மெத்தட் தான். இப்போ டுவெண்ட்டியில் மைனஸ் ஒன், இது மைனஸ் ஒன் மைனஸ் ஒன், சரியா? இது எவ்வளோ இருக்குது? சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. அப்போ ஒன் டூ நைன்லாம் போக சான்ஸ் கிடையாது. ஸோ இந்த இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? ஆனால் இது ரொம்ப பெரிய நம்பராக இருக்கனால நம்ம அந்த மாதிரி மெத்தடில் ஈஸ் போட்டால் தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது பாருங்கள், இதுவரையும் நம்ம பார்த்தது ஒரு சீரீஸாக இருந்துச்சா? ப்ளஸ் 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 எல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. இதில் எதில் இருக்குது? மல்டிபிளில் வந்துருச்சு. இங்கே ஐயோ மல்டிபிள் வந்துருச்சு, என்ன மேம் பண்ணுறது? ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி சிக்ஸும் ப்ளஸ்ஸும் இருக்கே, ஆனால் மற்றதெல்லாம் மல்டிபிளாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன் அதே தான். அந்த ஃபஸ்ட்டு நம்பர் மட்டும் ஃபிஃப்டி சிக்ஸு ப்ளஸ்ஸு இதை பார்த்துட்டாலே ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் பார்த்துட்டு அடுத்து ப்ளஸ்ஸு ஸ்கொயர் ரூட்டில் இருக்குது, அடுத்து என்ன சீரீஸ் வந்தாலுமே பயப்படவே வேணாம். ஓகேவா? ஃபிஃப்டி சிக்ஸுக்கு நியரஸ்ட்டு என்ன வரும் யோசிங்க? Sixty four. Sixty four அப்படின்னா அப்போ என்ன வரும் நம்மளுக்கு ஆன்சர்? எயிட்டு ஆன்சர் வந்துடுச்சு. ஓகேவா? அவ்வளோதான். நம்ம ஸ்கொயர் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்கொயர்ஸு அது மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரூட் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ இது பாருங்கள், வேறு வேறு நம்பர் இல்லை, ஆனால் ஒரே நம்பர்ஸ் தான் வந்துருக்கு. எந்த மாதிரி கேட்டாலுமே ஃபஸ்ட்டு நம்பரையும் அடுத்து ப்ளஸ்ஸு வந்துருச்சு ரூட்குள்ளே அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த மெத்தடு தான். இந்த மாதிரி வரிசையாக ஒரே நம்பர் வந்தால் இன்னொரு மெத்தடு, இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ இந்த டுவெல் அப்படின்றது மல்டிப்ளிகேஷனை பொறுத்து.
டுவெல் வந்து எந்தெந்த மாதிரி வரும் மல்டிபிளில்? சிக்ஸ் டூ சார் டுவெல் வரும், த்ரீ ஃபோர் சார் டுவெல் வரும். வேறு எந்த இதில் வரும்? ஃபோர் த்ரீ சார் டுவெல் வரும். இது அது திரும்பி தானே வரும். ஓகேவா? இப்போ இதில் பாருங்களேன், நெக்ஸ்ட் ரெண்டு நம்பர் அடுத்தடுத்த நம்பர் எது வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்துட்டு ஒரே நம்பராக வருது அப்படின்னா மற்ற மாதிரி அந்த மாதிரி வந்தால் அந்த மைனஸ் போட்டு இதில் சப் பண்ணி நம்ம ஈஸியாக எழுதிடலாம். இன்னொன்று வந்து ஒரே மாதிரியான எண்கள், ஒரே மாதிரியான எண்கள் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? த்ரீ ஃபோர். அப்போ இது இந்த டுவெல் அடுத்தடுத்து வரக்கூடிய நம்பர் வர வந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரையும் எடுத்துக்கோங்க. இந்த த்ரீ ஃபோரையும் எடுத்துக்கோங்க. டூக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அப்போ பெரிய நம்பர் எதுவோ அதுதான் ஆன்சர். சப்போஸ் இங்கே மைனஸ் இருக்குது மேம், டூக்கு பக்கத்தில் டுவெல்க்கு பக்கத்தில் மைனஸ் இருக்குது, அப்போ சின்ன நம்பர் எதுவோ அதுதான் ஆன்சர். இப்போ ப்ளஸ் சீரீஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து மைனஸ் சீரீஸ் பார்ப்போம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை அடுத்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேவா? அவ்வளோ. இப்போ இதே மாதிரி வேணால் இன்னொரு சம் வேணால் நம்ம பார்ப்போம். இப்போ ரூட் வந்து ரூட் வந்து ஃபிஃப்டி சிக்ஸு அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். Root fifty six fifty six plus fifty six இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. சரி, ஃபிஃப்டி சிக்ஸே நிறையா பார்த்துட்டோம், நம்ம வேறு நம்பர் பார்ப்போம். இப்போ தேர்ட்டி, சரி ஃபிஃப்டி சிக்ஸே பார்ப்போம். சிம்பிளாக இருக்கதே பார்ப்போமே ஃபஸ்ட்டு. எதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டென்ஷன் ஆகி ஃபிஃப்டி சிக்ஸே பார்ப்போம். ஃபிஃப்டி சிக்ஸு என்னென்ன இதில் வரும்னு பாருங்களேன். ஃபிஃப்டி சிக்ஸ் எந்தெந்த இதில் வரும்? தோராய மதிப்பு எடுத்த உடனே போட்டுடலாம் சிக்ஸ்டி ஃபோர் எயிட் அப்படின்னு. அது வரலை அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஃபிஃப்டி சிக்ஸ் எது எதில் வரும்? ஃபிஃப்டி சிக்ஸ் பேசிக்காக நம்மளுக்கு என்ன தெரியும்? செவன் எயிட் ஆர் ஃபிஃப்டி சிக்ஸ்ன்னு நம்மளுக்கு தெரியும். அடுத்தடுத்து வரக்கூடிய நம்பரும் கூட ஃபிஃப்டி செவனும் எயிட்டு என்னது அடுத்தடுத்து வரக்கூடிய, என்ன சொன்னேன், அடுத்தடுத்து வரக்கூடிய நம்பராக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ செவனும் எயிட் என்னது அடுத்தடுத்து வரக்கூடிய நம்பர், அடுத்து என்னது ப்ளஸ்ஸு. அப்போ என்ன ஒரு ஆன்சர்? எயிட் தான் அதோட ஆன்சர். ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்மளுக்கு ரூட் கொடுத்து சீ ஒரு சீரீஸில் ப்ளஸ்ஸோ மைனஸோ கொடுத்து ரூட்குள்ளே ரூட்குள்ளே கொடுத்து அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றது இப்போ உங்களுக்கு நல்லா மைண்டில் கிளியராக இருக்கா? ஃபஸ்ட்டு இதை கிளியர் பண்ணிக்கோங்க. இது இந்த சம் இனி அடுத்து எப்போ எங்கே பார்த்தாலும் நான் வந்து மார்க்கு எனக்கு ஒரு மார்க் அப்படின்னு சொல்லி நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பார்த்து இது நிறைய சம்ஸ் பாருங்கள். ஓகேவா? பார்த்துட்டு இது புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தடுத்து இதே மாதிரி நம்ம நிறைய சம்ஸ் சால்வ் பண்ணுவோம். ஓகேவா? Thank you students.